ஒருத்தருக்குமே இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அப்படின்னு இருப்பாங்கல்ல. ஸோ அதுக்காக விரதங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த விரத முறை எப்படி இருக்கணும்?
இல்ல, குலதெய்வத்துக்கான விரத முறை அப்படின்றது நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிற்கும் அவங்களோட குலதெய்வத்தை வழிபாடு அப்படின்றது அவங்களோட பாரம்பரியம் அப்படியே இருக்கும்.
ம்.
ஆனா நான் வந்து எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இதை கண்டிப்பா எல்லாரும் பின்பற்றணும், எல்லாரும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு பெண் திருமணமாகி தன்னோட கணவர் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் கணவர் வீட்டோடைய குலதெய்வம் தான் அவளுக்கான குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி கிடையாது. ஒரு பெண் திருமணமாகி போனாலும் அந்த வீட்டோடைய குலதெய்வத்தை விடக்கூடாது, அந்த குலதெய்வத்தை வணங்கணும். ஒரு ஆணுடைய தான் திருமணமாகி போகக்கூடிய குலதெய்வத்தையும் வணங்கணும். அவங்களுடைய குழந்தைகளுக்கு இரண்டு பேருடைய குலதெய்வத்தையும் சொல்லித் தரணும். இரண்டு பேருடைய குலதெய்வம் கோயிலுக்கும் கூட்டிட்டு போகணும். ஏன்னா நம்ம பெரியோர்கள், நம்ம பரம்பரையில நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வழி வழியா அங்க போய் வழிபட்டிருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை குலதெய்வமா ஏத்திட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு கிடைத்த அந்த அருள் நம்மளுடைய சந்ததியருக்கும் கிடைக்கணும்.